ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செஷனில் நம்ம அக்ரிகேட் ஃபங்க்ஷனை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க அக்ரிகேட் ஃபங்க்ஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக எடுங்க அப்படின்ட்டு. இப்போ எங்கே வந்து நம்ம அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும், எங்கே சிங்கிள் ரோ ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும், எங்கே அனலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு தெரியணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ரியல் டைம் சினாரியோவை பார்க்கலாம். பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே, இந்த இடத்துல தான் நம்ம வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷன் வந்து ஆரக்கிளில் மட்டும் இல்லாமல் SQL server, Teradata இந்த மாதிரி எந்த டேட்டா பேஸில் வேணாலும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எங்கே வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும், எங்கே வந்து அனலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும், எங்கே வந்து சிங்கிள் ரோ ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த செஷனை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒரு செஷன் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்பெல்லாம் வந்து உங்களோட ரியல் டைம் சினாரியோவில் நீங்கள் அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணுமோ அப்போ வந்து கிளியராக உங்களுக்கு தெரியும் எங்கே குரூப் பை யூஸ் பண்ணணும், எங்கே ஹேவிங் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியும். இப்போ வாங்க நம்ம செஷனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து எல்லா அப்டேட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 5 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மினிமம் ஆஃப், ரெண்டாவது வந்து max of, so max of use பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். Sum of, count of, average of. So இதுதான் வந்து 5 ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் தான் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். இது எப்படி அப்படிங்கிறத சினாரியோ படி பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டூடெண்ட் டேபிள் எடுத்துக்கிறோம். இந்த ஸ்டூடெண்ட் டேபிளில் ஸ்டூடெண்ட்டோட ஐடி, ஸ்டூடெண்ட்டோட நேமு, எந்த இயர் படிக்கிறாங்க, அவங்களோட சப்ஜெக்ட் வைஸ் மார்க் அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட நம்மளுக்கு டோட்டல் மார்க் வேணும். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட டோட்டல் மார்க் வேணும். ஸோ அப்போ நம்ம வந்து ரோ லெவல் அப்படின்னு போய்க்கிறோம். இந்த ரோ லெவலில் நம்மளுக்கு வந்து டோட்டல் வேணும். அதே மாதிரி ஆவரேஜ் வேணும். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக நம்ம கேட்கும்போது நம்ம வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் போகக்கூடாது. நம்ம டைரெக்டாக இந்த மாதிரி செலக்ட் ஸ்டேட்மெண்ட்லேயே நம்ம போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி maths plus physics plus chemistry plus biology அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு வந்து நான் லேஸ் போட்டுக்கிறேன் டோட்டல் மார்க்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம செலக்ட் ஆப்ரேஷனில் எழுதும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் டோட்டல் மார்க் போட்டு வந்துடும். ஸோ இது வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் கிடையாது. இது வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் கிடையாது. இது ரோ லெவலில் நம்ம வந்து அடிஷன் பண்ணுறோம். அதனால் நம்ம நார்மலாக செலக்ட் ஆப்ரேஷன்லேயே நம்ம வந்து ஃபைன் பண்ணிக்கலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆவரேஜ் அப்படின்னா எல்லா மார்க்கையும் ஆட் பண்ணி டிவைடட் பை 4 போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆவரேஜ் மார்க் கிடைச்சிடும். இதை வந்து நம்ம செலக்ட் ஸ்டேட்மெண்ட்லேயே கண்டுபிடிச்சிட முடியும். பட் அக்ரிகேட் ஃபங்க்ஷன் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் லெவலில். இப்போ இந்த காலமில் இப்போ மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்டில் எது மேக்ஸிமம் மார்க்கு பார்த்தீங்கன்னா 98 அப்படிங்கிறது மேக்ஸிமம் மார்க். ஸோ காலம் லெவலில் நான் வந்து கொஷின்ஸ் கேட்குறோம். நம்ம வந்து காலம் லெவலில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ மேக்ஸிமம் மார்க் எது, மினிமம் மார்க் எது, 72 மினிமம் மார்க்கு. சம் ஆஃப் எல்லா மார்க்கும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது, சம் ஆஃப் மார்க் வந்து 779. ஓகே, இந்த மேத்தமெட்டிக்ஸில் எவ்வளோ ஆவரேஜ் மார்க்கு, 86.5. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து காலம் லெவலில் ஒரு கொஷின்ஸ் வருது அப்படின்னா அதுதான் aggregate function. So aggregate function அப்படிங்கிறது காலம் லெவலில் பார்க்கணும். நார்மலாக நம்ம ரோ லெவலில் கேட்கும்போது இந்த மாதிரி செலக்ட் ஆப்ரேஷன்ஸ்லேயே நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணி இதில் ஆவரேஜ் மார்க் சொல்லுங்கள் அப்படின்னு என்னோட ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆவரேஜ் மார்க் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னா நம்ம வந்து average of mathematics comma physics comma chemistry biology அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து தப்பு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் நம்ம குறி எழுதணும். ஸோ இதுக்கும் அக்ரிகேட் ஃபங்க்ஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க இந்த மாதிரி. சரி, ஓகே. இப்போ எங்கே வந்து இப்போ எனக்கு வந்து என்டையராக நான் வந்து எல்லா ரெக்கார்டையும், ஸோ அக்ரிகேட் ஃபங்க்ஷன் எடுத்தனாலே மொத்த ரெக்கார்டுக்கும் எனக்கு வேல்யூ எடுக்கும். ஸோ அதுதான் அக்ரிகேட் ஃபங்க்ஷன். எனக்கு அப்படி வேண்டாம். ஃபஸ்ட் இயரில் மேக்ஸிமம் மார்க் என்ன, செகண்ட் இயரில் மேக்ஸிமம் மார்க் என்ன. நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதையெல்லாம் ஒரு குரூப்பாக பிரிக்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு குரூப்பாக பிரிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு குரூப்பு, இதை வந்து இன்னொரு குரூப்பாக பிரிக்கிறேன். ஸோ செகண்ட் இயர் அப்படிங்கிறத வந்து செகண்ட் குரூப்பாக நான் பிரிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் குரூப்பாக பிரிக்கும்போது எனக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து காலம், எந்த காலமை நான் குரூப் பை போடணும், இயர் ஆஃப் ஸ்டடியை குரூப் பை போடணும். ஸோ இயர் ஆஃப் ஸ்டடியை குரூப் பை போட்டேன் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் இயர்லாம் ஒரு குரூப்பாக வந்துருவாங்க, செகண்ட் இயர்லாம் ஒரு குரூப்பாக வந்துருவாங்க. இதில் மேக்ஸிமம் மார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா 94. ஸோ மேத்தமேட்டிக்ஸில் மேக்ஸிமம் மார்க் வந்து 94. அதே மாதிரி செகண்ட் இயரில் மேத்தமேட்டிக்ஸில் ஹையஸ்ட் மார்க் வந்து 98. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து குரூப்பாக பிரிச்சுட்டு நான் கேட்குறது தான் வந்து குரூப் பை. ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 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 பர்சன், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த பர்டிகுலர் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகலை. அதனால் நான் இப்போ ஒரு கவுண்ட் எடுக்கிறேன், இல்லை ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னா அக்ரிகேட் ஃபங்க்ஷன் நல் வேல்யூவை கன்சிடர் பண்ணாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அக்ரிகேட் ஃபங்க்ஷன் வந்து நல் வேல்யூவை கன்சிடர் பண்ணாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இதனோட கவுண்ட் வந்து நம்மளுக்கு 8 தான் வருது. நார்மலாக 9 ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு நல் வேல்யூ இருக்கிறதுனால அந்த கவுண்ட் வராது. அதே மாதிரி தான் ஆவரேஜ் எடுக்கும் போதும் அந்த வேல்யூவை கன்சிடர் பண்ணாது, 8ன்னு தான் போடும். இப்போ இதுக்கு எடுத்தீங்கன்னா 9 வரும் கவுண்ட், பட் இங்கே பார்த்தீங்கன்னா 8 தான் வரும். ஸோ அக்ரிகேட் ஃபங்க்ஷன் வந்து நல் வேல்யூவை கன்சிடர் பண்ணாது. ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் இருந்து எப்படி நம்ம வந்து எடுத்துக்கலாம், இந்த டேபிள்லேயே பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கு டோட்டல் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும், இல்லை மேக்ஸிமம் மார்க் எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ அதனால் மேக்ஸ் ஆஃப் மேத்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். Maximum of maths from students, table name வந்து ஸ்டூடெண்ட்ஸ். இப்படி போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த மாதிரி மேக்ஸிமம் மார்க் எவ்வளோன்னு வரும், 98. ஓகே, ஸோ இப்போ வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க் எவ்வளோ, என்டையராக மேத்தமேட்டிக்ஸில் மினிமம் மார்க் எவ்வளோ அப்படின்னா மினிமம் மார்க் வரும். சம் ஆஃப் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம் மார்க் வரும், சம். ஸோ டோட்டலாக ஃபுல்லாக அந்த மேத்தமேட்டிக்ஸ் எல்லாத்தோட மார்க்கும் ஆட் பண்ணால் இதுதான். அப்போ ஒரு மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்டில் ஆவரேஜாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கணுன்னா ஆவரேஜ் எடுக்கணும். ஸோ எத்தனை பேர் மேத்தமேட்டிக்ஸ் வந்து அப்பியர் ஆனாங்க, எக்ஸாமுக்கு அப்பியர் ஆனாங்க அப்படின்னு பார்க்கணுன்னா கவுண்ட் ஆஃப் எடுக்கலாம். ஸோ கவுண்ட் ஆஃப் எடுக்கும்போது ஓகே மேத்தமேட்டிக்ஸ்க்கு 9 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பியர் ஆனாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு வர்றது தான் அக்ரிகேட் ஃபங்க்ஷன். இதே வந்து நான் சிம்பிளாக ஒரு செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டில் இந்த மாதிரி நான் போடுறேன், இந்த மாதிரியே நான் எழுதுறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒவ்வொரு பர்டிகுலரோட ஸ்டூடெண்ட்டோட வரும், ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எனக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட ஐடி, ஸ்டூடெண்ட்டோட நேம் அதெல்லாம் நான் செலக்ட் பண்ணிக்கலாம். Student underscore ID comma student underscore name, student underscore name comma அவங்களோட டோட்டல் மார்க்ஸ் என்ன, அவங்களோட ஆவரேஜ் மார்க் என்ன. ஸோ இந்த மாதிரி நான் வந்து எனக்கு எடுத்துக்க முடியும். ஸோ அவங்களோட டோட்டல் மார்க்ஸு, அவங்களோட ஆவரேஜ் மார்க்ஸ். ஸோ இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அந்த அந்த பர்டிகுலர் ஏதாவது ஒரு நல் வேல்யூ வரும்போது எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக நல் வேல்யூ தான் வரும். ஏன்னா இவங்க வந்து ஒரு பர்டிகுலர் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகலை, இந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட் வந்து அப்பியர் ஆகலை. அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி செஷன்லேயே நான் சொல்லியிருக்கிறோம் நல் வேல்யூ எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ எந்த சப்ஜெக்ட் வரல, கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிஸ்ட்ரியில் வந்து NVL function use பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வரும். நான் NVL function வந்து இங்கே மட்டும் யூஸ் பண்ணுறேன். NVLனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து NVLனா என்னன்னு ஒரு செஷன் போட்டிருக்கேன். அந்த செஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ NVL of அப்படின்னு போடும்போது எனக்கு வந்து அதுக்கான வேல்யூ கரெக்டாக வந்துடும். ஓகே, ஸோ இப்போ அந்த நல் வேல்யூ வந்து ஹேண்டில் பண்ணிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்டோட ஐடி, ஸ்டூடெண்ட் நேம், அவங்களோட டோட்டல் மார்க் என்ன, ஆவரேஜ் மார்க் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, மொத்தமாக எவ்வளோ ஆவரேஜ் மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்துடும். ஸோ இது வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் கிடையாது, இதில் வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன். சரி, ஓகே. இப்போ இதையே வந்து நம்ம ஒரு டேபிள், ஒரு எம்ப்ளாயிஸ் டேபிளுக்கு பார்க்கலாம். இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எம்ப்ளாயிஸ் டேபிளுக்கு பார்க்கலாம். இப்போ எம்ப்ளாயிஸ் டேபிள் எடுத்துக்கிறேன். Select star from employees. இப்போ இந்த எம்ப்ளாயிஸ் டேபிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எம்ப்ளாயிஸ் டேபிளில் எனக்கு வந்துட்டு நிறைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் சேலரி வாங்குறாங்க. இப்போ வந்து நான் வந்து மொத்த சேலரி எவ்வளோ கொடுக்குறேன் மினிமம் சேலரி என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஸோ மின் ஆஃப் சேலரி அப்படின்னு எடுப்போம். இதே தான் min of salary from employees. So நம்மளுக்கு மில்லியன்ஸ் ஆஃப் ரெக்கார்டு இருந்தாலும் ஒரே ஒரு ரெக்கார்டு தான் வரும். அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு ரெக்கார்டு தான் வரும். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோன்னு பார்க்குறேன். So max of salary, so maximum salary வரும். ஸோ அதே மாதிரி நான் மொத்தமாக எவ்வளோ சேலரி கொடுக்குறேன் எல்லா எம்ப்ளாய்க்கும் சேர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் சேலரி. ஸோ இவ்வளோ நான் கொடுக்குறேன் 6,91,000. ஓகே, எவ்வளோ எம்ப்ளாயி கொடுக்குறேன்? ஸோ கவுண்ட் ஆஃப், அப்போ வந்து கவுண்ட் போட்டுக்கலாம். கவுண்ட் வரும் 107 எம்ப்ளாயிஸ்க்கு நான் கொடுக்குறேன். ஸோ ஆவரேஜாக ஒவ்வொரு எம்ப்ளாய்க்கு எவ்வளோ நான் சேலரி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆவரேஜ். நீங்கள் இதை ரவுண்ட் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஆவரேஜ் போட்டேன். இதை வந்து ரவுண்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணேன் அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் இந்த சேலரி கமா 2 டெசிமல் பாயிண்ட் அப்படின்னு போட்டோம்னா ரெண்டே ரெண்டு டெசிமல் பாயிண்ட் மட்டும் வரும். ஸோ அப்போ வந்து 6461.83 இவ்வளோ சேலரி வந்து நான் கொடுக்குறேன். சரி, ஓகே. நம்ம அக்ரிகேட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது மொத்தமாக எவ்வளோ ரெக்கார்டு இருக்கோ எல்லாத்துக்குமே எடுக்கும். இப்போ நம்ம வந்து average salary, minimum salary, maximum salary எல்லாமே எடுத்தோம். இப்போ மேக்ஸிமம் இந்த சேலரி யார் வாங்குறா அப்படின்னு நம்ம தெரியணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நான் வந்து செலக்ட் மேக்ஸ் ஆஃப் சேலரின்னு போடுறேன். இந்த சேலரி யார் வாங்கணும் அப்படின்னு போடணும்னா நான் இங்கே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு ஒரு காலமை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து ஒரு லாஜிக்கலாக ராங் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நான் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எப்பவுமே ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு நான் அக்ரிகேட் காலமை செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து யாரோட ஃபர்ஸ்ட் நேம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேலரி வாங்குற பர்சன் யார் அப்படின்னு தெரியணும்னா எய்தர் நான் வந்து சப்கொரி போகணும் இல்லை ரேங்க் போகணும். பட் இந்த மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் நான் அக்ரிகேட் காலம் வந்து செலக்ட் பண்ண முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு எரர் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு எரர் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரியல் டைம்ல கூட தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம வந்து ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் நான் அக்ரிகேட் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எனக்கு ஃபர்ஸ்ட் நேம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு சப்கொரியில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். சப்கொரி அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த செஷன்ஸில் பார்க்கலாம். பட் இங்கே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து நான் செலக்ட் பண்ணேன், இப்போ சம் ஆஃப் சேலரி எல்லாமே கண்டுபிடிச்சோம். இப்போ சம் ஆஃப் சேலரியிலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மொத்தமாக நான் வந்து சம் சேலரி கண்டுபிடிச்சேன். ஒரு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்த்து நான் சம் ஆஃப் சேலரி பார்த்தீங்கன்னா 6,91,416. பட் இதை வந்துட்டு நான் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ வந்து நான் என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா group by அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ group by அப்படிங்கிறது என்னன்னா அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் குரூப் பண்ணி எனக்கு வந்து அக்ரிகேட் ஃபங்க்ஷன் எடுக்கும். இப்போ சப்போஸ் இங்கே வந்து டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை குரூப் பண்ணி எனக்கு சம் எடுக்கும். அதே மாதிரி தான் வந்து இங்கேயும்.
So group by department underscore ID அப்படின்னு நான் போட்டேன் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் எனக்கு சம் ஆஃப் சேலரி வரும். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த வைஸ் அப்படிங்கிற கீவேர்டு வருதோ, department wise, product wise, country wise, இந்த மாதிரி ஒரு டெசிக்னேஷன் வைஸ், இந்த மாதிரிலாம் ஒரு கீவேர்டு வருதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப் பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கொரிஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த சம் ஆஃப் சேலரி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரில. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த செலக்டில் நான் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டு காலமை செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஒரு நான் அக்ரிகேட் காலம் பக்கத்தில் ஒரு அக்ரிகேட் காலம் பக்கத்தில் ஒரு நான் அக்ரிகேட் வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தோம். நம்ம இங்கே மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம குரூப் பைல யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ குரூப் பைல யூஸ் பண்ணால் அதை வந்து நீங்கள் வந்து செலக்டில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் குரூப் பைல எந்த காலம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த காலம் மட்டும்தான் நம்ம வந்து செலக்டில் யூஸ் எடுக்க முடியும். அதை தவிர அக்ரிகேட் ஃபங்க்ஷன் மட்டும்தான் எடுக்க முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அப்போ நான் வந்து குரூப் பை யூஸ் பண்ணிக்கலாமா, இங்கே first name group by use பண்ணால் எனக்கு கரெக்டாக வருமா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் பை ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் நேமை வந்து குரூப் பண்ணும். சப்போஸ் எனக்கு வந்து டேனியல் வந்து ரெண்டு டேனியல் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு சேலரி வந்து ஒரு பர்டிகுலர் சேலரி வந்து 5,000, இன்னொரு பர்டிகுலர் சேலரி வந்து 10,000. ஸோ இப்போ எப்படி எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா குரூப் பை ஃபர்ஸ்ட் நேம் போட்டால் இந்த ஃபர்ஸ்ட் நேம் ரெண்டையும் குரூப் பண்ணிட்டு இதனோட சேலரியை சம் பண்ணிடும். ஸோ 15,000 அப்படின்னு வரும். இப்போ நம்ம இங்கே எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டீவன் தான் இருக்காங்க மொத்தமாகவே, அதனால் மேக்ஸிமம் சேலரி எனக்கு 24,000. ஸோ ரெண்டு ஸ்டீவன் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் சேலரியும் ஆட் பண்ணும். பார்த்தீங்கன்னா ஓகே, ரெண்டு ஸ்டீவன் இருக்காங்க, அதனால தான் வந்து ரெண்டு ஸ்டீவனையும் ஆட் பண்ணி எனக்கு வந்து அவங்களோட சம் ஆஃப் சேலரி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு ராங் லாஜிக். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி குரூப் பை ஃபர்ஸ்ட் நேம் போடக்கூடாது. ஸோ இது மாதிரி இது வந்து ஒரு ராங் லாஜிக். இப்படி நீங்கள் குரூப் பை பண்ணீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஃபர்ஸ்ட் நேம் வந்து குரூப் பண்ணிட்டு எனக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து ரியல் டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. ரியல் டைமில் யூஸ் பண்ணும்போது நம்ம எங்கெல்லாம் வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக நம்ம குரூப் பை யூஸ் பண்ணணுமோ அங்கே தான் யூஸ் பண்ணணும். Country wise, department wise, product wise, area wise, இந்த மாதிரி ஸ்டோர் வைஸ் சேல்ஸ் இப்படியெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த குரூப் பை வந்து நம்ம அந்த பர்டிகுலர் காலம் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ரியல் டைமில் யூஸ் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க, எல்லா காலமுக்கும் நம்ம வந்து குரூப் பை யூஸ் பண்ணக்கூடாது. சரி, ஓகே, நம்ம வந்து இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் சேலரி Each department sum of salary எவ்வளோ வருது. இப்போ இந்த சம் ஆஃப் சேலரியில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் எனக்கு வந்து 50,000க்கு மேலே சேலரி வாங்குறாங்க, சம் ஆஃப் சேலரியே 50,000க்கு மேலே வாங்குறாங்க அப்படின்னு நான் எடுக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரிசல்டன்ட்டில் நான் ஃபில்டர் பண்ணணும். ஸோ நம்ம where clause use பண்ணிக்கலாமான்னா where clause use பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா where clause அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கலாக ஒரு காலம் இருக்கிறதுக்கு நான் where clause use பண்ணிக்கலாம். பட் இந்த சம் ஆஃப் சேலரி அப்படிங்கிறது ஒரு டிரைவ்டு ஃபீல்டு, ஒரு டிரைவ் பண்ண ஒரு அக்ரிகேட் ஃபீல்டு. இதில் வந்து நான் where clause use பண்ண முடியாது. அதனால் நான் வந்து அந்த ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷனில் ஒரு குரூப் பை ரிசல்டன்ட்டில் ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து ஹேவிங் கிளாஸ் தான் யூஸ் பண்ணணும். So having sum of salary greater than 50,000 அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன மீனிங், எனக்கு வந்து ஒரு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் சம் ஆஃப் சேலரி வந்து மோர் தென் 50,000க்கு மேலே வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து எனக்கு டிபார்ட்மெண்ட் ஐடி வந்து கரெக்டான ஒரு ஆர்டரில் இல்லைன்னா நீங்கள் இதுலேயே வந்து ஆர்டர் பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆர்டர் பை 1 அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு காலம் வந்து ஆர்டர் ஆகும். ஸோ 1 அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங், ஃபஸ்ட்டு காலம் வந்து ஆர்டராக வரும். ஸோ 50, 80 இந்த மாதிரி வரும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆரக்கிள் பொறுத்த வரைக்கும் ஒரு செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டில் ஃப்ரம் கிளாஸ் எழுதலாம், அதுக்கப்புறம் where clause எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் குரூப் பை எழுதணும், அதுக்கப்புறம் ஹேவிங் எழுதணும், அதுக்கப்புறம் ஆர்டர் பை எழுதணும். ஸோ இந்த ஆர்டரில் தான் நம்ம வந்து ஆரக்கிள் யூஸ் பண்ணோம். இந்த ஆர்டரை இப்போ சப்போஸ் நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு சிங்கிள் கொரியில் யூஸ் பண்ணுறோம், order by, group by, having எல்லாமே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆர்டரை மாற்றணும் அப்படின்னா ஆரக்கிள் கொரி ரன் ஆகாது. ஸோ இதே ஆர்டரில் தான் எழுதணும் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணும்போது. ஸோ where clause அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கலாக ஒரு காலம் அந்த டேபிளில் இருக்கும்போது அதை ஃபில்டர் அவுட் பண்ணுறதுக்கு where clause use பண்ணுறோம். ஹேவிங் கிளாஸ் அப்படிங்கிறது குரூப் பை ரிசல்டன்ட். இப்போ நான் எனக்கு குரூப் பை நான் வந்து இப்படி போட்டுட்டேன், வர்ற ரிசல்ட்டில் எனக்கு ஒரு ஃபில்டர் அப்ளை பண்ணணும். அப்போ நான் வந்து குரூப் பை ரிசல்டன்ட்டில் நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஹேவிங் கிளாஸ் யூஸ் பண்ணணும். So having is always come with group by அப்படிங்கிறதா வரும், குரூப் பையோட தான் சேர்ந்து வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம் இந்த ஆர்டர் பை வந்து குரூப் பைக்கு அப்புறமா ஒரு கடைசியாக தான் எழுதணும். ஒரு ஆர்டர் பை கிளாஸ் வந்து எப்போவுமே ஒரு செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கடைசியாக தான் எழுதணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு group by, order by, having இது எல்லாமே. சரி, ஓகே. இப்போ இதை வந்து ஒரு ரியல் டைம் சினாரியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷீட் அட்டாச் பண்ணுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து employee ID, employee name, date of birth, salary, skill set, city name, country name இது எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு சில கொஷின்ஸ் கேட்குறேன். நீங்கள் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ எனக்கு வந்து இந்தியாவில், ஓகே, ஸோ இந்தியாவில் சிட்டி வைஸ், ஸோ இந்தியாவுக்குள்ள எந்தெந்த சிட்டிலெல்லாம் மோர் தென் 5 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த fifth question, find the cities where more than 3 employees are working in India, இந்தியாவுக்குள்ள. அப்போ நான் இது எப்படி போடுறது, இந்த கொரி எப்படி போடுறது? அப்போ ஃபஸ்ட்டு வந்து find the cities where more than 3 employees. First வந்து சிட்டி வைஸ் நம்ம கவுண்ட் கண்டுபிடிக்கணும். அதனால் வந்துட்டு நான் வந்து செலக்ட் சிட்டி, ஓகே, இதில் வந்து காலம் நேம் வந்து city name, select city name comma count of star அப்படின்னு போட்டுக்கிறோம். So count of star from employees. So இப்படி போட்டிங்கன்னா சிட்டி வைஸ் எனக்கு வந்து கவுண்ட் வரும். இப்போ இந்த டேபிளில் கிடையாது, அதனால் எனக்கு வராது. இந்த எம்ப்ளாயிஸ் டேபிள் சிட்டிங்கிற காலம் இல்லை. ஓகே, ஸோ இந்த டேபிளில் நான் போட்டேன். இந்த மாதிரி எனக்கு வந்து ரிசல்ட் வந்து எனக்கு வந்து சிட்டி நேம் வந்து சிட்டி நேம் வைஸ் கவுண்ட் வந்துடும். சரி, ஓகே, இதில் நான் வந்து ஃபில்டர் அவுட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? Having count of star greater than 5, greater than 5, okay, 3 employees. So அப்போ நான் வந்து கிரேட்டர் தேன் 3 எம்ப்ளாயிஸ் அப்படின்னு போடணும். ஸோ ஒவ்வொரு சிட்டி. ஆனால் என்ன கேட்குறாங்க அப்படின்னா இன் இந்தியா, இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான். அப்போ இந்தியாங்கிறது ஒரு கண்ட்ரிங்கிற ஒரு காலம். இப்போ இது வந்து ஒரு ஃபிசிக்கலாக ஒரு டேபிள் இருக்கிற காலம். அப்போ வந்து நான் வந்து அதை வந்து வேர் கிளாஸில் யூஸ் பண்ணிக்கணும். So where country equal to India. So இந்தியாவுக்குள்ளே தான் நான் வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரம் கிளாஸ்க்கு அப்புறம் வேர் கிளாஸு, வேர் கிளாஸ்க்கு அப்புறம் group by, sorry group by நம்ம போட மட்டும் கண்டிப்பாக குரூப் பை சிட்டி நேம் போடணும். இங்கே வந்து குரூப் பை சிட்டி அப்படிங்கிற சிட்டி நேம் போடணும். சிட்டி நேம் இதை போட மாட்டிங்கன்னா நம்மளுக்கு குரூப் பை இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எரர் அடிக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இங்கே வந்துட்டு நம்மளுக்கு வந்து order by. So order by என்ன காலம் போடணும்? So order by first column. So city name wise எனக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து கொரி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கிளியராக தெரியும். ஸோ இதுதான் வந்து நான் வந்து நிறைய கொஷின்ஸ் கொடுத்துருக்கேங்க. இந்த கொஷின்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஆன்சரை வந்து கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த டேபிள் நான் கொடுக்குறேன். இந்த டேபிளை அப்படியே க்ரியேட் பண்ணி டேட்டாவை நீங்கள் அப்படியே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இது எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு செஷன் கொடுத்துருக்கேன். அந்த செஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது பார்த்துட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரக்கிளில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இன்ஸ்டலேஷனில் இல்லை வந்து ஒரு கொரிஸ் எழுதுறதுல இன்டர்வியூ கொஷின்ஸில் என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஆன்சர் நான் வந்து கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த செஷனில் மீட் பண்ணுவோம்.